திருமணம் செய்வதாக வாக்குறுதி அளித்து தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ததாக திருமணமான பெண் ஆண் ஒருவர் மீது குற்றம் சுமத்த முடியாது என கேரள உயர்நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு அளித்துள்ளது. திருமணமான பெண் தொடுத்த வழக்கில் கைதான காதலனுக்கு ஜாமீன் வழங்கிய உயர்நீதிமன்றம், இரு தரப்பினரும் தங்களுடைய முந்தைய திருமணம் பற்றி அறிந்திருந்தால் அவர்களுக்கு இடையிலான பாலியல் உறவு திருமணம் செய்து கொள்வதாக அளித்த வாக்குறுதியுடன் நடந்ததாக கூற முடியாது என்றும் வழக்கின் தன்மைக்கு ஏற்ப இது மாறுபடும் என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
புதுச்சேரியில் இருபத்தைந்து சதவீத கேளிக்கை வரி, பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி விதிப்பால் ஆகஸ்ட் மாதம் முதல் திரைப்படங்கள் வெளியிடப் போவதில்லை என தமிழ்நாடு தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் ஆகஸ்ட் மாதம் வெளியாக உள்ள கூலி உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்கள் புதுச்சேரியில் வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே கடும் நஷ்டத்தை சந்தித்து வரும் தியேட்டர் உரிமையாளர்கள் சங்கத்தினர் இதுகுறித்து முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து கேளிக்கை வரியை குறைக்க கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.